சார், ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபராக ஒரு எட்டியாஸ் ஒன்று வீடியோ பண்ணியிருக்கோம் பாருங்கள். 2012 மாடல், ரெண்டு ஓனர் சார். வண்டி TN 19 registration. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் இந்த நம்ம ரம்ஜான் ஆஃபர் ப்ரைஸில் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். வண்டி குவாலிட்டின்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி 3.75 ரூபா கிட்ட விற்கிற வண்டியை ரொம்ப குறைஞ்ச விலைக்கு 3 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். 1,15,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருப்பாங்க. 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி டீசல் வண்டி, செடன் டைப் டீசல் வண்டி சார். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்க வண்டி, செடன் டைப் டீசல் வண்டி. எட்டியாஸ் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரான வண்டி. 2,90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். 3.25, 3,000 ரூபாய்லாம் இன்றைக்கி விற்றுட்ருக்காங்க. நம்ம 3 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். ஒரு சில்வர் கலர் வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வண்டி இருக்கும் sir. AC working condition. Toyota Etios ஜிடியை பொறுத்த வரைக்கும் வண்டி இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கிலோமீட்டர் ரன் பண்ணுவாங்க சார். வண்டி 1 லட்சம் தான் ரன் பண்ணியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு 5 லட்சம் கிலோமீட்டர் நீங்கள் கை வைக்காமல் ரன் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும் சார். சப்பு ஊஃபர் எல்லாமே வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும். Power steering, central lock, remote எல்லாமே வந்துடும். கம்பெனி செட்டு வந்துடும் சார். வண்டியில் ரிமோட் அடிஷ்னலாக வந்துடும். இந்த வண்டி வெறும் 2,90,000 ரூபாய்க்கு மட்டுமே நம்ம கேட்குறோம். அதுவும் ரம்ஜான் ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்க போகிறோம் சார். நம்ம ஆஃபீஸுக்கு வண்டி வந்துருச்சு. ஆல்ரெடி ஒன் வீக்காக நம்ம இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். 3,50,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம் சார். நம்ம சேனல்.